Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் 5 வருஷம் யூடியூப்பே இருக்கிற கதின்னுக்கிற ஒரு ஃபேமிலி பற்றி. அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசன் காயத்ரி. பொதுவாக கணவரை வேலைக்கு விடாமல் இருக்கிறதுல முக்கிய பங்கு இந்த அம்மையார் காயத்ரிக்கு இருக்குது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஆடம்பர வாழ்க்கை தான் பிடிக்கும், வேலை செய்கிறது தான் பிடிக்காது. ஏன்னா இந்த இது வேலை செய்கிற மாதிரி சாணி வலிச்சிருப்பாங்க. அதையும் வேறு தங்கமயிலு நீ எல்லாம் வேலை செய்கிறியா அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. இதில் என்ன பெருமை இருக்குன்னா, ஒரு வீடு இருந்தால் வலிக்கணும். என்ன காரணம்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி எல்லா வீட்டில் வலிப்பாங்க. ஆனால் இந்த அம்மா வேலை செய்கிறாங்களாமா, அதை வேறு இவர் வந்து பெருமையாக வேறு வீடியோ போட்டுருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் வேறு வச்சுருப்பாங்க. எங்களோட ரியல் ஸ்டோரி, வாழ்க்கை வரலாறு இப்படி தானா, எந்த இடத்துலையும் முளைச்சி அது சம்மந்தமாக வாழ்க்கை வரலாறு கிடையாது. யூடியூப்பில் வந்து சிறுகு சிறுகு 5 வருஷமாக எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் முன்னேறிக்கிறாருன்னு பார்த்தா இதில் என்ன பெருமை இருக்குதுன்னு கேட்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று அந்த அம்மையார் உட்காந்துட்டு அங்கே என்னமோ காய் வெட்டிட்டு இருக்கிறாரு. இவர் உட்காந்துட்டு நீ அடித்தா திருப்பி நான் அடிப்பேன்ட்டு 2 பேரும் சண்டை பிடிப்பாங்க. வியூஸ்க்கு வேண்டிதான் 2 பேரும் சொல்லி வச்சுட்டாங்க இது சண்டை பிடிக்கிறது. இது தெரியாமல் அவங்க சப்ஸ்கிரைபரு. ஆனால் சண்டை பிடிக்காதீங்க, சண்டை பிடிக்காதீங்க. இவங்களுக்கெல்லாம் உண்மையாக வெக்கமே இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லணும். பல ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. எந்த ஃபேமிலி யூடியூபராவது சண்டை பிடிக்கிறது வீடியோ போடுவான்னு கேட்டால் யாரும் போட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வருமானம், நம்மளுக்கு ஒழுக்கோ வெக்கமானோ இதெல்லாம் எதுவுமே தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு பணத்துக்கு வேண்டி சண்டை பிடிக்கிறதுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து நாங்கள் ஓன் கண்டென்ட் தான் போடுறோம், வீட்டில் நடக்கிறதா போடுறோன்ட்டு அளந்து வீசுவாங்க. மொத்தத்தில் இந்த அம்மாவை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த அம்மாவெல்லாம் பெருமை சொல்கிறதுக்கு வெளியில் போய் ஒன்றுமே கிடையாது. கணவரை வேலைக்கே போகக்கூடாது, கணவர் வந்து வீட்டுக்குள்ளே இந்த அம்மாவோட பின்னாடியே இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது சண்டை பிடிச்சி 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 அதை வந்து வியூஸாக வாங்கி நல்லா சம்பாதிச்சுட்டு அப்புறம் பெருமை பேசுறது, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், என் கணவர் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அது வீட்டுக்குள்ளே வெளியே உட்காந்துட்டுக்கிறாங்க, காய் அரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு கேவலமாக பேசுகிறாங்க பாருங்க. நீ அவங்க கூட பேசுனியா, நான் அவங்க கூட பேசுனியா, இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு கேட்டால் இதுதாங்க இவங்க வீடியோ, இதுதாங்க இவங்க கண்டென்ட் வீடியோ. இவங்க கண்டென்ட் வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தா சாப்பாடு செய்கிறதுங்க, மத்தியானம் சாப்பாடு செய்கிறது, நைட் சாப்பாடு செய்கிறது, காய் எறிகிறது, அந்த காய்க்குள்ளே வந்து அந்த குழந்த விளையாடுறது. பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு குழந்த வளருதுன்னா அந்த குழந்தைய நல்ல நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், நல்ல நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு நல்லா அழகுபடுத்தணும். ஆனால் அந்த குழந்தைக்கு தலையும் கூடி சீவுறதில்ல. நம்ம இளவரசர் எப்போவுமே சீவுறதில்லைன்னு வச்சுங்க, அவரை மாதிரியே அந்த குழந்தைய வளர்த்துறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டிங்கன்னா 4-5 நாள் அந்த ட்ரெஸ் அப்படியே இருக்குங்க. அப்புறம் அந்த அம்மா காயத்ரி பற்றி பேசணுன்னா, அந்த அம்மாவுக்கு வேலை செய்கிறது ஒரு பெரிய ரொம்ப கஷ்டமான வேலை. என்னென்னா, அந்த அம்மாவுக்கு முழுக்க முழுக்க இந்த கறி இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம் கடையில் போண்டா பஜ்ஜி வாங்கி தந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். பொதுவாக ஒரு கணவன் மனைவி இருந்தால் நல்ல நல்ல வீடியோ போடுவாங்க. ஆல்ரெடி நான் பல வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். சங்கீத சாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா குட்டின்ட்டு ஈரோடுக்கார் சேனலு. ஆனால் இவங்க சேனலை பார்த்து வச்சுங்க, இந்த கறி திங்கிறது மட்டும்தான் இருக்குது. அப்புறம் சாப்பாடு செய்கிறது, அப்புறம் சிறுகீரை பற்றி அந்த அம்மா ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த அம்மா பேசாமல் டாக்டர் படிக்கலான்னு நினைக்கிறேன். சிறுகீரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணம்னா வீடியோ எடுத்துக்கிறாங்கன்னா வருமானம் வேணுங்க. வருமானம் எத்தனை நாள் இந்த கணவர் வீடியோ எடுப்பார், நானும் வீடியோ எடுக்கிறேன்ட்டு ஒரு வீடியோ எடுத்திருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இவங்களை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இவர் சொல்கிறாரு வித விதமாக கண்டென்ட் போடணும். ஒரு கண்டென்ட் கிடையாதுங்க. 365 நாள் சமையல் கட்டு, வீட்டுக்குள்ளே வெளியில் அந்த குழந்தை தூங்குறது, ஏந்திரிக்கிறது, இது மட்டும்தான் கண்டென்ட்டு. அப்புறம் வெளியில் உட்காந்துட்டு நீ அவங்க கூட பேசுகிறியா, நான் அவங்க கூட பேசுகிறியா, நீ திருப்பி அடித்தா நான் திருப்பி அடிப்பேன். எந்த ஒரு பெண்ணாவது இப்படி பேசுவாங்கன்னு கேட்டால் இவங்க வந்து ஸ்கிரிப்ட் முதல்ல உருவாக்கியிருப்பாங்க. இப்படியெல்லாம் போட்டால் தான் நம்மளுக்கு வியூஸ் வரும், அதையும் வந்து மக்கள் நம்புவாங்க, அதை வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அப்புறம் இவர் குடிக்கிறத எந்த காலத்துலேயும் நிறுத்த மாட்டார். இவர் போய் அண்ணா குடிக்காதீங்க குடிக்காதீங்க யாரும் சொல்லாதீங்க. ஒரு குடிக்கிறவராக இருந்தால் குடிச்சிட்டே இருப்பார். ஒரு குடிக்காதவராக இருந்தால் திருந்தி வாழணும்னு நினச்சா கண்டிப்பாக ஒரு செகண்ட் போகுது. ஆனால் இவருக்கு வர்றது பூரா இலவச வருமானம். இதில் வந்து என்ன இருக்குது? அதுதான் நான் சொல்கிறது. திருப்பி திருப்பி அதை தான் இவரை பற்றி சொல்கிறேன். பொதுவாக இந்த அம்மா கணவரை எந்த இடத்துலையும் வேலைக்கு எந்த ஜென்மத்திலையும் அனுப்பாது. இதில் வந்து பெருமை என்ன இருக்குது? அதாவது உழைச்சி சாப்பிட்டுருந்தா அந்த அருமை தெரியும். வர்றது பூரா இலவச வருமானமாச்சே. கணவன் மனைவி காலை ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ, நைட்டு ஒரு வீடியோ, நைட்டு 10:30 மணிக்கும் கூடி ஒரு வீடியோ. அதுக்கு அந்த ராதிகா விசுன்ற ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு தூங்காதாட்டக்குது. அப்போ வந்து 10:30 மணிக்கு தோசை சுடுறாங்க. அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்குது. இப்போ அப்புறம் இவரெல்லாம் வந்து என்ன சொல்கிறது? அப்புறம் பெட்டில் உட்காந்துட்டுக்கிறாங்க. ஆப்டாயிரம் போட்டு இவர் உட்காந்துட்டுக்கிறாரு. காயத்ரி என்னடி யார் கூட ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற, இப்படியெல்லாம் ஒரு வீடியோ போட்டால் அப்புறம் இந்த ஆளெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று உட்காந்துட்டு ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க. அதையும் வந்து அண்ணா சண்டை பிடிக்காதீங்க, வியூஸ்க்கு வேண்டிய ஃபுல்லாக ட்ராமா தான் போடுறது, பூரா ட்ராமா தான். ஆனால் நாங்கள் நேச்சுரலாக போடுறோம், நாங்கள் ஓன் கண்டென்ட்டு. 365 நாளுமே அந்த வீட்டுக்குள்ளேயே தான். இப்போ அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதையும் ஒரு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்கன்னா இந்த அம்மாவில் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு அந்த குழந்தைக்கு தலை சீவியே விட்றதில்ல.
நல்லா ஒரு ட்ரெஸ்ஸு, நல்லா சுத்தமாக இருக்கிற ட்ரெஸ்ஸும் கூடி நான் பார்த்தது இல்லைங்க. ஒரு ட்ரெஸ் போட்டிங்கன்னா அந்த ட்ரெஸ் 5 நாளைக்கு இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைய வளர்த்தோன்னா நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். இந்த அம்மா சுத்தபத்தமாக இல்லாமல் கிச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, படுகேவலமாக தான் இருக்குது. 4 வீடு மாறிப்பேங்க, 4 வீட்டில் கிச்சன் இப்படி தான் இருக்குது. மொத்தத்தில் நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, நீங்கள் எந்த காலத்துலையும் சிந்திக்க மாட்டீங்க. எந்தெந்த வீடியோ பார்க்கணும், நீங்கள் எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் போய் அந்த இந்தியா குட்டின்னு ஒரு சேனலை போய் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. அது கணவன் மனைவி மாமியார். ஆனால் இந்த கணவன் மனைவி எடுத்துட்டிங்கன்னா கணவன் எந்த இடத்துலையும் வேலைக்கு போக மாட்டார். ஆனால் மனைவி பெருமநாயம் பேசுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பிடிக்கிறீங்க, நாங்கள் இப்படித்தா, நாங்கள் இப்படித்தா. 5 வருஷம் எங்கே உழைச்சா? 5 வருஷம் எந்த வேலை வெட்டிக்கு போகாமல் யூடியூபே கதின்னு இருந்தால் நீங்கள் வந்து 1 மில்லியன்லேயே 2 மில்லியன் சப்ஸ்கிரைபரும் கூடி வரல. அது வந்து 3 சேனலு ப்ரொமோஷன் வேறு ஆரம்பிச்சிட்டாரு. ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா? நீங்கள் ஒரு யூடியூப்பில் ப்ரொமோஷன் பண்ணி டெவலப் பண்ணினா அந்த யூடியூப்பு கண்டிப்பாக விளங்காது. தனித்திறமையே உங்களுக்கு கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். திறமை இருந்தால் தாராளமாக உங்கள் ஓன் வீடியோ போட்டு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் இல்லாமல் போங்க. அதை விட்டு போட்டு இவர் ப்ரொமோஷன் பண்ணால் அந்த யூடியூப்பு வந்து மில்லியன் கணக்கு போகுமா? அப்புறம் அந்த காயத்ரி பற்றி சொல்லணுன்னா மிக மிக முக்கிய, இப்போ கணவன் சோம்பேறியாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்த அம்மையார் தான். அந்த அம்மா மாதிரி 4 பேர் இருந்தால் வச்சுங்க, எந்த கணவரும் வேலை வெட்டிக்கே போக மாட்டாங்க. அதான் உண்மை. நேற்று உட்காந்துட்டு சண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் கொஞ்சற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதுதாங்க இவங்களோட கண்டென்ட்டு. மக்களை ஏமாற்றி ஏமாற்றி வியூஸ் வாங்கி அதில் சம்பாதிச்சு ஆடம்பர வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்கன்னா இதில் பெருமை படுறதுக்கு என்ன இருக்குது? மொத்தத்தில் இந்த இவங்க சேனலில் கண்டென்ட்டுங்கிற பேரில் 365 நாளும் இல்லை, 10 வருஷமெல்லாம் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து வீடியோ எடுக்க மாட்டாங்க. சிந்திங்க, நல்லா சிந்திங்க, என்ன இந்த வீடியோ பார்க்கணும்னு சிந்திங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.